அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கமர்ஷியல் பில்டிங்கை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பில்டிங் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஓமலூர் டோல்கேட்டை தாண்டின உடனே பார்த்திங்க அப்படின்னா புளியம்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு நியரஸ்ட்டாக அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பார்க்க இந்த இந்த பில்டிங் தான் வந்து நம்ம சேலுக்கு சொல்லிகிட்ருக்கோம். இந்த பில்டிங்கோட லேண்ட் ஏரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு சதுரடி லேண்ட் ஏரியாங்க. நம்ம பில்டிங் ஏரியா பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எட்நூற்றி ஐம்பது சதுரடியில் பில்டிங் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த பில்டிங்க்கு E B connection, borewell connection, septic tank அப்படின்னு எல்லா கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கான ஒரு பில்டிங்காக இருக்குங்க. நீங்கள் ஏதாவது ஒரு எலக்ட்ரிக் பைக் ஷோரூமோ இல்லை பக்கத்தில் நம்ம வீடியோவில் பார்க்கும்போது நம்ம பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு டிராக்டர் ஷோரூம் இருக்குங்க. அந்த மாதிரி வேறு ஏதாவது ஷோரூம் வைக்கணுன்னா கூட இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா போருங்க. நல்ல குடி தண்ணீர் வசதியும் இருக்குது, போர் வசதியும் இருக்குது. இபி கனெக்ஷனும் ஆல்ரெடி இழுத்து வச்சுருக்காங்க. இதில் வந்து என்ன ஒரு பெண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே டைல்ஸ் ஒட்டுறதும் பெயிண்ட் பண்ணுறது மட்டும்தாங்க பெண்டிங்கு. உங்களுக்கு இந்த இடம் வந்து பிடிச்சிருக்கு வாங்கணும் அப்படின்னா உடனடியாக நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் விலையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. விலை உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இடத்த நேரில் பார்த்துட்டு இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. ரொம்ப அருமையான இடம். ஹைவேஸில் கமர்ஷியலுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கண்டிப்பாக அமையாதுங்க. ரெடி டு ஆக்குபை அப்படிங்கிற கண்டிஷனில் இந்த இடம் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், சர்வீஸ் ரோட்டில் ஹைவேஸ் டச்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ஹோட்டல், பேக்கரி அந்த மாதிரி ஏதாவது வைக்கணும் அப்படின்னாலுமே இது ஒரு ரொம்ப அருமையான இடங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை அடி சந்து விட்டும் கட்டியிருக்காங்க. மேலே போகிறதுக்கான ஸ்டெப்ஸும் இருக்குது. இவ்வளோ வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. வேறு ஏதாவது தகவல் வேணுன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.